அன்பானவர்களே, தினம் ஒரு தூதின் வழியாக உங்களை சந்திக்கிறேன். இந்த நாளில் ஆதியாகமம் 15:1, ஆபிராமே நீ பயப்படாதே, நான் உனக்கு கேடகமும் உனக்கு மகா பெரிய பலனுமாய் இருக்கிறேன் என்றார். ஆண்டவர் ஏற்கனவே ஆபிரகாமுக்கு தரிசனமாகி அவனை ஆண்டவர் அழைக்கிறார். எதற்காக அழைக்கிறார், என்ன அவனுக்கு கொடுக்க போகிறார், எப்படியெல்லாம் அவன் வாழ்க்கை இருக்கும் என்று பல விதங்களிலே ஆண்டவர் அவனுக்கு வாக்கு பண்ணினார். அதே போல தரிசனம் கொடுத்தார். இந்த வார்த்தை வரும்போது ஆபிரகாமினுடைய நிலை வெறும் வாக்குத்தத்தங்களையும் தரிசனங்களை நான் பெற்றிருக்கிறேன், ஆனால் அவை எல்லாம் என் வாழ்க்கையில் நடக்கிறதுக்குண்டான எந்த விதமான அறிகுறியுமே என் வாழ்க்கையில் கிடையாது என்றதான ஒரு அச்ச உணர்வு அவனுக்குள்ள இருந்திருக்கிறது. அதனால தான் ஆண்டவருடைய வார்த்தை வருகிறது, ஆபிராமே நீ பயப்படாதே என்று. அப்போ பயப்படும்படியான ஒரு சூழ்நிலைகள். ஆனால் எல்லா வாக்குத்தத்தம் எல்லாம் இருக்கு, ஆனால் வாழ்க்கையில் இல்லையே, ஒன்றுமே நடக்கலையே என்றதான ஒரு விதமான ஒரு புலம்பல் அவனுக்குள்ளே இருந்திருக்கலாம். ஒரு வேளை அவனுக்கு ஒரு பயம் வந்திருக்கு. இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்க உங்கள் வாழ்வில் கூட வாக்குத்தத்தங்களை நீங்கள் பெற்றிருப்பீங்க, தரிசனங்களை பெற்றிருப்பீங்க. இப்படி பல விதங்களிலே ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையிலே செய்ய போற காரியங்களை குறித்தான எழுத்து வடிவிலான காரியங்கள் எல்லாம் உங்க கையில் இருக்கு, உண்மைதான். ஆனால் அவர் சொன்ன காரியத்துக்குண்டான நடக்கிறதுக்குண்டான எந்த விதமான அறிகுறி இல்லையே என்ற கேள்வியோடு இருக்கிற உங்களுக்கு தான் இன்றைக்கு கர்த்தர் கொடுக்கிறாரு. அப்போ இதை சரி கட்டுவதற்கு கர்த்தர் என்ன சொல்றாருன்னா, மறுபடியும் இன்னொரு வார்த்தையை தான் கொடுக்கிறார். என்னன்னா, பயப்படாதே என்ற ஒரு வார்த்தையை சேர்த்து கொள்கிறார். நான் உனக்கு என்ன செய்யறேன், கேடகமாகவும் உனக்கு மகா பெரிய பலனுமா இருக்கிறேன் என்று ஆண்டவர் சொல்றாரு. அப்போ இந்த வார்த்தைக்கு அப்புறம் அவனை வெளியில வர சொல்லி வானத்தை அண்ணாந்து பார்க்க சொல்றாரு. நட்சத்திரங்களை எல்லாம் பார்க்குறான். பிறகு அவனுடைய வாழ்க்கையிலே மாறுகிறது. ஆண்டவர் சொன்னபடியே அந்த காரியங்கள் நடக்கிறது. சரி, இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கு எனக்கு ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, ஆண்டவர் சொல்றார் திரும்ப, பயப்படாதேங்கிறார். நீ எந்த குறிப்பிட்ட காரியம் உன்னை அச்சுறுத்தி கொண்டு பயமுறுத்தி கொண்டு இருக்கிறதோ அதற்கு எதிராக நீங்களும் நானும் நிற்கணும். பயப்படாம நிற்கணும். ஏன்னா பயப்படாம பேசணும். நடக்காது என்று சொல்லக்கூடிய சூழ்நிலை நடக்கும் என்று சொல்லலாம், சுகமாகு என்று சொல்லலாம், விடுதலை பெறு என்று சொல்லலாம், வெற்றி பெறுவேன் என்று வாக்கு பண்ணலாம் நம்ம. ஏன்னா அவர் நம்ம கூடவே இருந்து நமக்கு எப்படிப்பட்டவரை கேடகமாகவும் பெரிய மகா பெரிய பலனுமாக கர்த்தர் இருக்கிறாராம். ஆகவே அந்த தைரியத்தில் நாம் பேசலாம், நம்ம பேசினபடி வாய்க்கும். ஆகவே ஆண்டவருடைய கரம், ஆண்டவரே நமக்குள்ளே இருந்து நமக்கு முன்னால் நின்று சொல்றாரு, பயப்படாதுன்னு. ஆகவே நாம் தைரியமாக ஆண்டவருடைய வார்த்தையை சொல்லுவோம். முடியாது, பிரச்சனைக்குரியது என்று எதை நீங்களும் நானும் நினைக்கிறோமோ அந்த பிரச்சனைக்குரிய காரியத்துக்கு முன்பாக பேசுவோம். சீக்கிரத்தில் ஒரு பெரிய வெற்றியை காண்போம். ஏனென்றால் நானும் நீங்களும் பார்க்க போகிறோம். என்னென்னா வெற்றியை பாருங்க, சுகத்தை பாருங்க, கண்ணில் மகிழ்ச்சியை பாருங்க, காரியங்கள் கைகூடி வந்ததை பாருங்க கற்பனையில். ஏன்னா ஆபிரகாம் அதுக்கப்புறம் அப்படி தான் பார்த்தான், அது பார்த்தபடியே நடந்துருச்சு. அதே போல் இன்றைக்கு நானும் நீங்கள் பார்ப்போம், பார்த்தபடியே நமக்கு ஒரு வெற்றி கிடைக்க போகிறது. நாம் எல்லாரும் வெற்றியை சுதந்திரித்துக் கொள்வதற்கு தான் அழைக்கப்பட்டிருக்கிறோம். 100க்கு 100 தேவ பிள்ளைகளாகிய நமக்கு தான் வெற்றி. பயப்படாதீர்கள், கலங்காதீர்கள், சந்தேகமே படாதீங்க. பரலோக பிதாவே, ஆபிரகாமுக்கு நீர் சொன்ன வார்த்தையை அப்படியே மீண்டும் இன்னொரு வார்த்தையை கொடுத்து நிறைவேற்றினீங்கப்பா. அதே போல் எங்கள் வாழ்விலும் அப்படியே ஆண்டவரை, பயப்படும்படியான சூழ்நிலை இருந்தாலும் நாங்கள் பயப்படாமல் காக்க இன்னைக்கு எங்களோடு நீர் பேசியிருக்கிறீர். இந்த வார்த்தையின்படி நாங்கள் சுகம் பலன் அடைகிறோம், ஆரோக்கியம் அடைகிறோம், ஐஸ்வர்யம் அடைகிறோம், ஆவிக்குரிய உன்னத நிலையை அடைகிறோம். இப்படி பல்வேறு விதமான உயர்வுகளை கர்த்தாவே அடைகிறோம். அதை நாங்கள் எங்கள் ஆவிக்குரிய கண்களில் பார்க்கிறோம். பார்க்கிறபடியே நாங்கள் வெற்றி அடைகிறோம். அப்படிப்பட்ட வெற்றியின் வாழ்வுக்கு எங்களை அழைத்த தயவுக்காக நன்றி. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் மனதார வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். அவர்கள் மென்மேலும் வளர்ச்சி அடைவார்களாக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.